வணக்கம். மீண்டும் இறைஞான அமைப்பிலிருந்து உங்களை சந்திக்கிறேன். இன்றைய தலைப்பு அடிமைத்தனம். பொதுவாக நாம் ஒன்றை எதிர்க்கிறோம், இல்லாட்டினா மறுக்கிறோம். பார்த்து ஒரு நம்ம திட்டுனா பதிலுக்கு நம்ம திட்ட ஆரம்பிக்கிறோம். அவ்வாறு திட்டும்போது ஏதோ நமக்குள்ளே ஒன்று செய்யுது பார்த்து. இதனால் இன்னொருத்தருக்கு நம்ம அடிமையாயிரும் பார்த்து. இப்போ பாருங்கள், ஒருத்தவங்க கோவப்படுத்தும் போது அவங்க பட்டனை அமுக்கணும்னு நம்ம ஸ்டார்ட் ஆயிரும் பார்த்து. அப்போ நம்ம கோபத்தை எங்கே கொடுத்துருக்கோம் அப்படின்னா அவங்க கையில் கொடுத்துருக்கோம் பார்த்து. இதில் உங்களுடைய சுயத்தை நீங்கள் இழக்கிறீங்க பார்த்து. இதுதான் உண்மை பார்த்து. இது ஒரு புத்தர்கிட்ட ரமணர்கிட்ட நடக்காது பார்த்துக்கு. நீங்கள் அவ்வளோ என்ன தான் சீண்டுனாலும் அவங்க ஒரு வடிகாலாக வடிகட்டியாக தான் இருப்பாங்க பார்த்துக்கு. நமக்கு என்று நாம் ஒன்றுமே செய்ய முடியாது பார்த்துக்கு. ஆனால் அடுத்தவங்க ஏதோ ஒன்று செய்யும் போது தான் நமக்கு பிரச்சனை வருது பார்த்துக்கு. நம்ம அமைதியாக இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஆனால் அது ஒரு தோளளவு நம்மளை யாராவது சீண்டுனாலே கோபம் அதிகமாக வருது. ஒன்றும்ல, ஒருத்தர் நிற்கிறாரு, தள்ளி விட்டாலே போதும் பார்த்துக்கு, உடனே கோபம் வருது பார்த்துக்கு. தெரியாமல் தள்ளினாலும் கோபம் வருது, தெரிஞ்சு தள்ளினாலும் கோபம் வருது. ஏன் என்னை அப்படி செஞ்ச அப்படின்ட்டு. இப்போ இந்த மாதிரி செய்கிறனால என்ன வருதுன்னு கேட்டால் அவங்களுக்கு நம்ம அடிமையாக தான் இருக்கும். இதுதான் அடிமைத்தனத்துடைய முழு ஆதாரமாக இருக்குது பார்த்தோம். அடுத்தவங்களுக்கு நம்ம அடிமையாகிரும். இப்போ ஒய்ஃப் கொஞ்சம் ஒன்று உடனே கோபம் வருது. கோபத்துக்கு இன்னொரு காரணம் இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அகங்காரத்தை உடைக்கும் போது நான் இப்போ ஏற்பட்டவன் என்னையே இப்படி பண்ணுற அப்படிங்கிறதுனால வரும். புத்தர்கிட்ட ஒரு முறை நடந்த சம்பவம், ஒருத்தன் நான் புத்தரை வஞ்சிக்கிட்டே இருக்கான் பார்த்து. திடீர்னு பார்த்தா எச்சில் அவர் மூஞ்சியில் உமிழ்ந்துட்டான் பார்த்து. Buddha அந்த எச்சில் தொடச்சிட்டு சொல்கிறாரு, திருப்பி வையன்னா வைப்பா அப்படிங்கிறாரு பார்த்து. பக்கத்தில் உள்ள அனந்தன் கேட்குறான், அவன் ஏற்கனவே வஞ்சவன், எச்சில் வேற உமிழ்ந்துட்டான், திருப்பி அவனை போய் வைய சொல்கிற அப்படின்னா அந்த எச்சில் உமிழ்ற நேரத்தில் அவன் சிந்திச்சிருப்பான் ஏதாவது வைகிறதுக்கு, அதனால தான் அவன் திருப்பி வைய சொல்கிறேன் அப்படின்னா. அவனால் வையவும் முடியல, எச்சிலும் உமிழவும் முடியாமல் நின்றுக்கிட்டே இருக்கான். Buddha பார்த்தாரு, வேறு ஏதாவது வேலை இருக்காப்பான்னு கேட்டுட்டு அப்படியே கிளம்பி போயிட்டார் பார்த்து. அடுத்த நாள் காலையில் அதிகாலை பொழுதில் Buddha உட்காந்துருக்கிறார். அந்த நேரம் பார்த்தா அந்த மனிதர் வர்றான் பார்த்து. நேற்று அந்த சம்பவம் செஞ்ச அந்த மனிதன், அதே மனிதன் வர்றேன். ஐயா, நேற்று உங்கள் முகத்தில் காரி எச்சில் உமிழ்ந்துட்டேன், உங்களை வஞ்சிட்டேன், அதனால் என்னை மன்னிக்கணுங்க அப்படிங்கிறாரு. அது Buddha சொல்லார், அது நடக்கவே இல்லையாப்பா நேற்று அப்படிங்கிறார் Buddha. நீ யாருன்னு எனக்கு தெரியாது அப்படிங்கிறார் Buddha. உன்னை பார்த்தா புது மனிதன் மாதிரில இருக்கு அப்படின்னா. ஐயா, நேற்று உங்களை அந்த வேலை பார்த்தது நான் தாங்க அப்படிங்கும்போது திருப்பி திருப்பி சொல்வார் Buddha, நீ இல்லை நீ இல்லைன்னு. அப்பதான் கடைசியில் சொல்கிறாரு, எனக்கு ஒன்றும் புரியலைங்க, நான் செஞ்சவனே இல்லைங்கன்னு எப்படிங்க சொல்கிறீங்கும் போது தான் Buddha ஒரு வார்த்தை சொல்கிறாரு, நேற்று அந்த தவறு செஞ்சவன் எப்படி மன்னிப்பு கேட்பாங்கிறார் Buddha. அந்த மனிதன் நேற்று இறந்து போயிட்டான் Buddha.
இன்றைக்கி ஒரு புது மனிதன் அன்னைக்கு பிறந்திருக்குன்னா அந்த மனிதன் இல்லைங்கிறார் பார்த்து. இப்போ இந்த மனிதன் செஞ்ச நேற்று செஞ்ச சம்பவத்துக்கு இவர் எதிர்வினை செஞ்சாராம். எதிர் செயலே செய்யலை, நேர் செயல் தான் செஞ்சுருக்கார் பார்த்து. அவன் செய்கிறத நீங்கள் வாங்கும் போது அவனுடைய கோபத்தை தூண்டாதனால அதை வாங்கி சரிப்பா சொல்லுப்பா என்னன்னாலும் செஞ்சது நான் ஏற்றுக்கிறேன்ப்பான்னு சொல்லும் போது ரெண்டு பேருக்கும் ப்ளஸ் ஆகுது பாருங்களேன். ஏற்றுக்கொள்ளக்கூடியவருக்கும் ப்ளஸ் ஆகுது, அதை வஞ்சவருக்கும் ப்ளஸ் ஆகுது பார்த்து. ஏன்னா அவர் மனநிலை மாறுதில்ல அவருக்கு. இவர்னா அவர் வயல்னாலும் புத்தனுக்கு ஒன்றும் ஆகலை பார்த்துக்கோ. அப்போ தான் அந்த மனிதனை சொன்னார், நீ அந்த மனிதன் கிடையாது, நீ ஒரு புது மனிதன், காலை பொழுது புதுசு, நீ புதுசு, வா உலா போகலான்னு சொன்னாராம். இப்போ தூண்ட முடியுதா? இப்போ இவர் அடிமைன்னு சொல்ல முடியுமா? Buddha வந்து அந்த மனிதனுக்கு அடிமைன்னு சொல்ல முடியுமா? சுயத்தில் நிற்கிறாங்க பார்த்துக்கோ. அப்போ ஒரு அடிமைத்தனம் ஆகிறதுக்கு நீங்கள் அடுத்தவங்கள்ட்ட அந்த வாய்ப்பை கொடுத்தா நீங்கள் அடிமைத்தனமாக தான் இருக்கீங்க. அவர் ஒரு சின்ன தூண்டுதல் கொடுத்தோன்னு நீங்கள் எகிரி குதிக்க ஆரம்பிக்கிறீங்கன்னா காரணம் அதுதான். மொத்தம் இது அடிமைத்தனம்னா என்னன்னு தெரியல. அடிமைத்தனங்கிறது அடிமைப்படுத்தி வைக்கிறது கிடையாது. மொத்தம் அடுத்தவங்க பேச்சுக்கு நம்ம எதிர் செயல் செஞ்சோம்னா அடிமைத்தனம். நேர் செயல் செஞ்சிட்டிங்கன்னா பிரச்சனை. சரிம்மா நீ சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லி பாருங்கள். வீட்டில் ஒய்ஃப் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சரி செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை அடிக்கொருக்க நான் சொல்லுவேன், ஒய்ஃபும் ஹஸ்பண்டும் ரெண்டு பேரும் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா சரி இல்லாட்டி சாரி பார்த்துக்கோ. இந்த ரெண்டும் சொல்லி பாருங்களேன். சரிங்கிறது தமிழ், சாரிங்கிறது இங்கிலீஷ். இங்கிலீஷில் துணை எழுத்து மட்டும்தான் மாற்றணும் பார்த்துக்கோ. இது பிரச்சனையே வராது பார்த்துக்கோ. அப்படியே நீங்கள் செஞ்ச தவறாக இருந்தாலும் ஏற்றுக்கிட்டீங்க, செய்யாத தவறை சொன்னால் கூட ஏற்றுக்கிட்டீங்க. சாரிம்மா இனிமேல் அப்படி செய்யலைன்னு சொல்லி பாருங்களேன். ஒரு நாள் அது உண்மை தெரியும். ஏங்க அன்னைக்கு இப்படி சொன்னதை நான் சொன்னதை நீங்கள் கேட்டுட்டு சாரி கேட்டீங்க அப்படின்னு உனக்காண்டி தாமன்னு சொல்லி பாருங்களேன். அப்போது ஒரு அன்பு மலரும் பாருங்கள், அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இப்போ நம்ம செய்யாத தப்பை கூட கணவன் ஏற்றுக்கிட்டாருங்கும் போது ஒரு அன்பு மலரும். இப்போ இதை அடிமைன்னு சொல்ல முடியுமா? இதுதான் உண்மையான ஏக்கம் நிறைவாகிறது பார்த்து. உண்மையான அன்பு இங்கே தான் வரும். இது அடிமைத்தனப்படுத்துறது கிடையாது. அடிக்கொருக்க இன்னொரு வார்த்தை சொல்லுவேன், ஒரு தலானி நீங்கள் அடிச்சிங்கன்னா கூட சில மனயியல் நிபுணர்கள் சொல்கிறாங்க, உங்களுக்கு கோவம் வந்துச்சுன்னா தலானியை குத்துங்க, யாராவது ஒரு மேனேஜர் மேலே கடுப்பாக வந்துச்சுன்னா ஏதாவது செய்யுங்க, உடைங்கங்கிறாங்க. தயவு செய்து சொல்கிறேன், அந்த வேலையை செய்யாதீங்க. செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக விபரீதம் பயங்கரமாக தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு எதிர்வினை உண்டு. ஒரு பந்தை தூக்கி செவத்துல இருந்தால் திருப்பி பந்து நம்ம கைக்கு தான் வருது. இப்போ ஒரு தலானி நீங்கள் குத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா 10 பேர் தங்குற இடத்துல நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தலானி கிடைக்காது. பத்து இது உண்மை. வேணால் அனுபவிச்சவங்க நிறையா பேர் இருக்கும். எனக்கு மட்டும் ஏன் கிடைக்கலன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். முன்னால் தலானி ஏதோ ஒன்று செஞ்சுருப்பீங்க, பிச்சிருப்பீங்க, எரிஞ்சிருப்பீங்க, அதை மதிக்காமல் விட்டுருப்பீங்க, காலில் ஏற்றி விட்டுருப்பீங்க ஒன்று. ஆனால் இதே இது புத்தன்ட்டையும் மகாவீரட்டையும் இந்த தவறை செஞ்சீங்கன்னா எப்படி கோவப்பட்டு அடித்தாலும் வஞ்சாலும் எதிர்வினை வராது. காரணம் என்ன, அவங்க ஏற்றுக்கிறாங்க. ஒரு பொருளுக்கு எதிர்வினை இருக்குது, ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனிதன்கிட்ட அந்த எதிர்வினை உங்களுக்கு வராது. பார்த்து இப்போ நீங்கள் வண்டியில் போயிட்டுருக்கீங்க, திடீர்னு ஒருத்தர் வந்து மோதிட்டார். பார்த்து வண்டியில் போயிட்டு இருக்கேன், மோதணுன்னா உங்களுக்கு ஏன் கோபம் வருது? என்னை எப்படி இடிக்க போச்சுன்னு. இதில் இன்னொரு ஆச்சரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் இருக்க பிரச்சனை கூட வரும் பார்த்துங்க. வீட்டில் இருக்கிறதுல எங்கேயாவது ஆத்திரத்தை செலுத்தணும் போது எவ்வளோ ஒருத்தன் மோதிட்டான்னு வைங்களேன், அவன் தொலைஞ்சான் பார்த்துங்க. சின்ன ஒரு உரசல் கூட அவனுக்கு தூண்டி விட்டுரும் பார்த்துங்க. சில நேரம் நீங்களே அனுபவிச்சிருப்பீங்க, மோதிட்டு கூட சிரிச்சிட்டு இருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? சிலவங்க மோதிட்டு சிரிச்சிட்டு இருப்பாங்க, ரெண்டு பேரும் சாரி சார் அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு போவாங்க. பரவாயில்ல இருக்கட்டும் நீங்கள் போங்க அப்படின்னா அவங்க மனநிலை அப்படி இருந்திருக்கு. சிலவங்க சொல்லுவாங்கள்ல, வாத்தியார் சரி இல்லாட்டினா பசங்க பாவம் மார்க்கை தப்பாக இருக்கணும். ஒரு படத்தில் கூட சொல்லுவா, இப்போ கஞ்சா கருப்பு ஐயா அவங்க வீட்டில் குழாயில் தண்ணி வரலன்னு என்னைய போட்டு அடிச்சிட்டு இருக்காரு ஏங்கிற மாதிரி தான் இது பார்த்து. எங்கேயோ நடக்கிற பிரச்சனை எங்கேயோ ஒரு இடத்துல எதிர்வினை வருது பார்த்து. இதில் அங்கேயே கழட்டி வச்சுருந்தா வீட்டோட பிரச்சனை வீட்லேயும் கடையோட பிரச்சனை கடையிலையும் வச்சுருந்தா அது பாதி பிரச்சனை இருக்காது பார்த்து. இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட இதில் பகிர்ந்துக்கிறேன். குடும்பத்தை வந்து இதை தாண்டின விஷயந்தான், இருந்தாலும் பதிவாக இருக்கட்டுமேங்கிற கண்டிப்பாக பதிஞ்சுக்கிறோம். குடும்பத்தை வந்து இதயத்தில் யோசிக்கணும், தொழிலை வந்து மூளையில் யோசிக்கணும். இன்றைக்கி நடக்கிற 99% மாற்றி யோசிக்கிறாங்க. ஒர்க் பண்ணுறவங்கள்ட்ட நல்ல பேர் வாங்கணுங்கிறக்காண்டி இதயத்தில் யோசிக்கிறாங்க. குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு ஏதாவது செலவழிக்கணும்னா மூளையில் யோசிக்கணும், உனக்கு எதுக்கு நான் செலவழிக்கணும்னு கேட்குறாங்க. இது பல பிரச்சனைகள் உருவாகிட்டு இருக்கு. ஒன்றும்ல, ஒரு ஒர்க் பண்ணுறாங்க, 10,000 கேட்குறாங்க, கொடுத்துருவீங்க. அதே இது ஒரு 2,000 கேட்பாங்க வீட்டில் ஒரு அத்தியாவசியமான தேவைக்கு தர்றதுக்கு அவ்வளோ வாதம் நடக்கும். உனக்கு எதுக்கு அன்றைக்கி தான் தந்தேன் இன்றைக்கி தானே தந்தேன்னு சொல்லி ஒரே பிரச்சனை வரும். இந்த ஏற்றுக்கொள்ளுதல் வேணும், அதை சிந்திக்கிற செயல் வேறு இடம் பார்த்துக்கணும். வேலைக்காரவங்களை இதயத்தில் சிந்திச்சிங்கன்னா குழப்பமாகும், வீட்டில் உள்ளவங்களை மூளையில் சிந்திச்சிங்கன்னா குழப்பமாகும். இதயபூர்வமாக ஒய்ஃபுக்கு குழந்தைக்கு ஏதாவதுன்னா உடனே அவ்வளோ செலவழிக்கிறோம்னா அதை ஏற்றுக்கிறோம்னா, அதை ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அவ்வளோ செலவழிக்க மாட்டாங்க பாருங்களேன். அவங்களும் ஒரு மனிதன் தான், அதுக்கு ஒரு நிதானம் வச்சுருப்பாங்க, ஒரு லிமிட்டும் வச்சுருப்பாங்க. இவ்வளோ தான் இவ்வளோ கொடுக்க முடியும், இவ்வளோ தான் இதுக்கு மேலே முடியும். ஆனால் ஒய்ஃபுக்கும் குழந்தைக்கும் எவ்வளோ நாள் செலவழிக்கிறோங்க? இது இதை தாண்டின ஒரு விஷயம் தான், இருந்தாலும் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன் மட்டும். அந்த அடிமைத்தனம் அப்படிங்கிறது மட்டும் என்னன்னு கேட்டிங்கன்னா, அடுத்தவங்களுக்கு நம்ம அடிமையாகி போகிறதில்ல, அது அடிமைத்தனம் அல்ல. அடுத்தவங்க தூண்டும் போது நம்ம அடிமை ஆகிறது தான் அடிமைத்தனமாக இருக்குது. இது ஒரு மாற்று பார்வை தான், ஒரு மாற்றத்துக்கான ஒரு நடவு தான். நன்றிகள் பாலாபம்.